இது கட்ட வண்டிங்க.
ம்.
இது ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. ஆமாம், நானும் கூலியாக பிறந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேங்க. என் வளர்ச்சி இந்த அளவுக்கு இந்த மாட்டு வண்டி தான் உயர்த்தது.
ஓ
இந்த மாட்டு வண்டி தாங்க.
ஓகே. எத்தனை வண்டிகள் திருவிழா கொண்டு வந்தீங்க? தெரு அறுபது வண்டி.
ஆனால் ஒரு அறுபது வண்டி கொண்டு வந்துருக்கிறேண்ணா. இது சவாரி வண்டிங்க, இதுக்கு பேர் சவாரி வண்டி.
சவாரி வண்டி. ஆ.
ரெண்டு மாட்டு போட்டு பொண்ணு மாப்பிள்ளை போகிற வண்டி அந்த காலத்தில்.
ஓ
ஆமாம், இப்போ ரஜினி இப்போ படத்தில் கூலி படத்தில் சொன்னார்ல, ஐம்பது வருஷம் அனுபவம் எனக்கும் இந்த தொழிலில்.
ஓ அப்படியே சிரிப்பு.
பதினேழு வண்டி கொண்டு வந்துருக்கு இதில்.
பதினேழு வண்டி. இது என்ன என்ன மரம் இப்படி இருக்கு?
எல்லாம் தேக்கு.
நல்லா பல ஃபுல்லாகவே தேக்கு தான்.
ஆமாம், ஃபுல்லாகவே அதெல்லாம் பெட்டிக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி.
சக்கரம் பெட்டி மாரி இருக்கு. அது என்ன?
வச்சுக்கலாம். இந்த சாமான எதுவும் வச்சுக்கலாம்.
ஆ ஓகே, அதில் வச்சுக்கலாம்.
ஒரு செருப்பு இருக்கே, கழட்டி உள்ள போட்டு தங்க தங்க சுரங்கமாக இருக்கு.
தங்க மாளிகை மாரி இருக்கு.
இன்னைக்கு இது Audi car, Audi car.
Audi car. Okay. இதில் எத்தனை பேர் போகலாம்?
இதில் போகலாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் போகலாம்.
ஏழு.
இது சோக்கு நிறுத்துகிற வண்டி. வீட்டுகளுக்கு பார்க்கெல்லாம் இது கொண்டு சோக்கு நிறுத்துறதுக்கு.
ஆமாம், ஹோட்டலில்.
பெரிய பஞ்சாயத்துக்குலாம்
இது
இப்போ உங்கள் வண்டி என்னென்ன ஊருக்கெலாம் போயிருக்கு?
எங்கள் ஊர் கல்கத்தா வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
கல்கத்தா வரையும். ஆ,
ஒன்று ஒன்று இருபத்தஞ்சி வரும்.
ஒன்று இருபத்தஞ்சி. ஓகே. ஆ
நல்லா சாய் பண்ண மண்ணு பழச்சி இப்படி வச்சுங்க.
ஓ ஓ ஆ
குதிரை இப்படி போய் பின்னால் உட்காந்து நல்லா உட்காந்து சாய் மண்
சீட்டில் உட்காந்துக்கலாம், போட்டிக்குள்ள கால் வச்சுக்கலாம்.
ஜம்முன்னு போவோம்.
குதிரை உதச்சா கூட பாதுகாப்பு காலுக்குள்ள.
இதில் உக்காந்துக்கிட்டு.
காலுக்கு பாதுகாப்பு இல்லை இல்லை உள்ள காலுக்கு லோடு பண்ணிக்கலாங்க.
எந்த கல் தடம் முள்ளு தடம் எல்லா பக்கமும் இந்த வண்டி போகும்.
ஆ, எல்லாத்துக்கும் போவோம். பஞ்சர் ஆகாது.
பஞ்சர் பேச்சுக்கே இடமில்லை.
வண்டி பஞ்சர் ஆகி பிறகு பஞ்சர் ஆகாது.
வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணாதான் நிறைய பேருக்கு தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவில் ஒரு முக்கியமான இடம்னா இந்த வண்டிகள் தாங்க. மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள், அந்த பாரம்பரியமான வண்டிகள் விற்கிறவங்க இருப்பாங்க. இந்த வாட்டி கிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வண்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நம்ம எடுக்க போகிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உங்கள் டிவி பேர் என்ன?
எங்கள் டிவி பேர் காட்டு மன்னார்குடி நண்பர்கள்.
காட்டு மன்னர் நண்பர்களுக்கு வணக்கம்.
ஆ, மக்களுக்கும் சொல்லிடுங்க வணக்கத்தை.
ம மக்கள் நம்ம குருநாசாமி தேர் திருவிழா வர அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த இந்த வாட்டி எத்தனை வண்டிகள்?
வாங்க வாங்க, நம்ம திருவிழாவுக்கு வாங்க. எல்லாம் வந்து பார்த்து கண்டுகளிச்சு போங்க.
ஆ
இது வண்டிகள்லாம் வந்து பாருங்கள், இது ஷூட்டிங்க்கு ஷோ கொண்டு நிறுத்துகிறாங்க.
ஆ
ஹோட்டலுக்கு, பீச்சு ஹோட்டல் கொண்டு நிறுத்துகிறாங்க.
ஓ சரி சரிங்கண்ணா. ஆ ஆ இது உங்களுக்கு எத்தனாவது தேர்?
இதுங்களா எனக்கு வயசு வந்து அறுபதாவது போதுங்க.
ஆ ஆ சரிங்க.
இன்றைக்கி எனக்கு அனுபவம் மட்டும் ஐம்பது வருஷங்க.
ஐம்பது வருஷமாக உங்கள் தேருக்கும் வரீங்க, இந்த அனுபவமும் இருக்குது.
ஆமாம், இப்போ ரஜினி இப்போ படத்தில் கூலி படத்தில் சொன்னார்ல, ஐம்பது வருஷம் அனுபவம் எனக்கும் இந்த தொழிலில்.
ஓ அப்படியே சிரிப்பை போடுங்க. ஆ சரி சரிங்க.
ஐம்பது வருஷம் அனுபவம்.
ஓகே.
ரஜினி சார் அவருக்கு உழைப்பெல்லாம் சொன்னார்.
ஆ
அதே மாதிரி நம்ம உழைப்பு பத்து வயசுலேருந்து உழைப்பு நமக்கு அதிகம்.
உழைப்பு, உழைப்பாளி தான்.
ம் நேற்று டிவியில் பார்த்தேன் ரஜினி பற்றி பேட்டி கொடுத்தா இருந்தார்.
ஓகே. பேட்டி. ஆ
நான் கூலியாக போய் சமந்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன்னா கண்டக்டராக போய் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் பேட்டி.
ஆ ஆமாம், அதே போல் நீங்களும்.
ஆமாம், நானும் கூலியாக பிறந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேங்க. என் வளர்ச்சி இந்த அளவுக்கு இந்த மாட்டு வண்டி தான் உயர்த்தது.
ஓ
இந்த மாட்டு வண்டி தாங்க.
ஓகே, மாட்டு வண்டி தான் உங்களை உயர்ந்தது.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. மொத்தம் இன்னைக்கு எத்தனை வண்டிகள் திருவிழா கொண்டு வந்தீங்க? தெரு அறுபது வண்டி.
ஆனால் ஒரு அறுபது வண்டி கொண்டு வந்துருக்கிறேண்ணா.
ஓகே, என்னென்ன வண்டி வகைகள்?
அறுபது வண்டி கொண்டு வண்டி. இது வந்து சாமி சப்பாருங்க.
ஆ சாமி.
ஆமாம், உள்ள ஒரு சந்து பந்துல தூக்கிட்டு போக முடியாதவங்களுக்கு இது சாமி சப்பாருங்க.
சாமி தூக்குறது. ஓகே ஓகேண்ணா. ஆ, இது எவ்வளோ சொல்கிறீங்க?
இந்த வண்டி விலை எண்பதாயிரம் வருங்கண்ணா.
எண்பதாயிரம். ஓகே ஓகேங்கண்ணா.
ம் ம் வாங்க அடுத்ததுக்கு போகலாம்.
அடுத்து
வாங்க வாங்க போய் அப்படியே.
இது எத்தனை வண்டி? ஒன்று தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
இது ஒன்றே ஒன்று தான் இருக்குங்க.
ஓ சரி சரி.
ஆ, இது குதிரை வண்டிங்க.
குதிரை வண்டி. ஓ ஆ, ஒரு லட்ச ரூபா.
நாலாள் பட்டறைன்னு சொல்லுவாங்க இந்த வண்டிக்கு பேர். இது ஒரு லட்ச ரூபா வருங்க. ம் தேக்குங்க.
இதெல்லாம் என்ன மரம்? தேக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ஆமாம்
ஓகே, ஃபுல்லாக நீங்கள் ரெடி பண்ணுவீங்க இந்த பஞ்சு எல்லாம்.
ஆமாம், எல்லாமே ரெடி தான், பார்த்துங்க.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
ம் அடுத்தது வாங்க, இது ஒத்த வண்டி. தூக்கி கொடு, தூக்கி காட்டு.
ஒத்த வண்டி.
சின்ன சின்ன காளைகள் போட்டு பழக்கலாம். ஒத்த வண்டி.
ஓ, பழக்கத்துக்கே இவ்வளோ வண்டி. இது இவ்வளோ சின்ன சின்ன கண்ணுக்குட்டிக்கு.
ஆமாம், சின்ன சின்ன மாடு. ஆ ம்
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன காளை ஒன்று வாங்குறோன்னா அதை ஃபஸ்ட்டு பழகிறதுக்காண்டி இந்த வண்டியா.
லேக்கலா வண்டி.
ஓ, ரேக்லா வண்டி.
ம்
இது ரெட்டை மாட்டு வண்டி தான்.
இது ரெட்டை மாட்டு வண்டி.
இது இவ்வளோ நீட்டுக்கு இருக்குது, பெரிய மாடே போட்டலாமோ?
எந்த மாடு போட்டு ஓட்டலாம், எதை வேணாலும் போடலாம்.
ஆ, இதுக்கு ஸ்பீட் லிமிட்லாம் எவ்வளோங்கண்ணா இருக்கும்?
ஒரு லட்ச ரூபா வருங்க. எவ்வளோ வேணால் மாறுபாடு போக்குவரத்து தகுந்த மாதிரி.
ஆ, அது பின்னாடி ஏதோ பெட்டி மாரி இருக்குது, அது என்ன?
பெட்டிங்க இதெல்லாம் வச்சுக்கலாங்க.
அதெல்லாம் பெட்டிக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி.
இந்த சாமான் எதுவும் வச்சுக்கலாம்.
ஆ ஓகே, அதில் வச்சுக்கலாம்.
ஒரு செருப்பு இருக்கே, கழட்டி உள்ளே போட்டுக்கலாம்.
இதில் எத்தனை பேர் தாங்கலாம்?
சரி போட்டுக்கலாம். இதில் நாலு அஞ்சு, இதில் இதில் ரெண்டு, இதில் ஒரு ஆள், இதில் ஒரு ஆள் உட்காந்துக்கலாங்க.
ஓ, இதில் ரெண்டு, நாலு பேர்.
இங்க ஒரு ஆள், பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்து, நாலு பேர் உட்காந்து தாராளமா.
ஓ சரி சரி.
ம்
இது என்னங்கண்ணா ரோல்ஸ் ராய்ஸ் நிற்கிது?
இது இது வந்து சவாரி வண்டிங்க, இதுக்கு பேர் சவாரி வண்டி.
சவாரி வண்டி. ஆ
ரெண்டு மாட்டு போட்டு பொண்ணு மாப்பிள்ளை போகிற வண்டி அந்த காலத்தில்.
ஓ சரி சரி.
ஒரு சீதனமாக கொடுக்குற வண்டி இதுதாங்க. கவுண்டர் வீட்டுக்கு மொத மொத இந்த அன்னை
ஆ ஆ
கரகாட்டம் படம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
கர
அது மாதிரி கூண்டு வண்டி
ஆ, கரகாட்ட வண்டி.
சின்ன கவுண்ட் சின்ன கவுண்டரில் வரும்.
இல்லை, கரகாட்டத்தில்
எல்லா அந்த காலத்துல எல்லா படத்துலையும் வரும் இந்த வண்டி.
ம் அப்புறம் இந்த வண்டியெல்லாம் கிடைக்காத பொருளாகி போச்சுங்க நீங்கள் நிலவரம்.
சின்ன கவுண்டரில் ஃபேமஸ். ஆ ஆ
புரியுதுங்களா? எல்லாம் நான் வச்சுக்கிறேன், பொக்கிஷமாக வச்சுருந்தேன்.
ஓ சரி சரி. ஆ, இப்போ இதெல்லாம் ரேட்டு எவ்வளோண்ணா?
இப்போ தேர் கொண்டு வந்திருக்கிறேன். இது ரெண்டு லட்ச ரூபா வருங்கண்ணா.
ரெண்டு லட்சம்.
ம்
இது இது இந்த அளவு மர சக்கரம் எல்லாம்.
ஆமாம், எல்லாம் தேக்கு.
எல்லாமே தேக்கு தான்.
ஆ, அது என்ன மேலே ஏதோ போட்டிருக்கீங்க, அது என்னங்கண்ணா?
அது கப்பு
கப்பு இந்த வீலுக்கு மேலே.
வீலுக்கு மேலே டிசைன் பண்ணியிருக்கான் பையன் பேராண்டி.
ஆ, பெயிண்ட் அடிச்சிருக்காரு, ஸ்டிக்கரு.
இல்லை இல்லை, ஸ்டிக்கர்.
பேர் ஓட்டிக்கிறான்.
ஓ
நைட்டில் நைட்டில் நான் வண்டி போச்சுன்னா லைட் எரியிற மாதிரி ஸ்டிக்கர்.
ஆ ஓகே ஓகே.
மின்னுமுள்ள லைட்டு ரோட்ல
ஆமாம் ஆமாம். ஆ, ரிஃப்ளெக்டரு.
ம் பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், இது ரெண்டரை லட்ச ரூபா வருங்க.
இது ரெண்டரை லட்சம். பா.
கோல்டு கலர் போட்ட மெத்தை பாருங்க.
ஆ, நல்லா தங்க மாளிகை மாரி இருக்கு.
தங்க தங்க சுரங்கமாக இருக்கு. இன்னைக்கு இது Audi car, Audi car.
Audi car. Okay, இதில் எத்தனை பேர் போகலாம்?
இதில் போகலாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் போகலாம்.
ஏழு எட்டு பேர்.
இந்த தலை வரைக்கும் உட்காந்துட்டு போகலாம். அந்த சைடு விடு போய் அதை பக்கம் பிடிக்கும் சைடில் போக.
பா. ஆ, அது வரையும் போகலாம். ரெண்டு லட்சம்.
ஆமாம்
ஓகேங்க.
வாங்க. இது சோக்கு நிறுத்துகிற வண்டி. வீட்டுகளுக்கு பார்க்கெல்லாம் இது கொண்டு சோக்கு நிறுத்துறதுக்கு.
ஆமாம், ஹோட்டலில்.
சரி பஞ்சாயத்துக்குலாம் நிப்பாட்டுறது.
ஆ, இதெல்லாம் ரேட் எவ்வளோங்கண்ணா?
ம் ஹோட்டலில் கொண்டு நிறுத்தலாம். இது ஒரு ரூபா வருங்க.
ஒரு ரூபா. ரெண்டு வண்டி இருக்குது.
ஒவ்வொரு வண்டியும் ஒரு லட்சம் வரும்.
இல்லை சோக்கு மட்டும்தான்.
சோக்கு நிறுத்திக்கலாம், ஓட்டிக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம்.
வேணாலும் ஓட்டிக்கலாம் பூட்டி.
மொத்தத்தில் சோக்குன்னு வண்டி.
ஆ ஆ. ஓ சரி சரிங்க.
நல்லா தேக்கு மரங்க இது பூராமே. வாங்க,
இப்போ மரம்லாம் எங்கே கிடச்சிதுங்கண்ணா உங்களுக்கு?
மரமெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே இருந்ததுங்க.
ஆ
இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் கூட கேட்டாங்க, என்ன உங்கள் தேக்க மரம்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு. எங்கள்கிட்ட ஏற்கனவே ஸ்டாக் வச்சு தான் போட்டு இருந்தாங்க.
ஆ ஐம்பது வருஷம் சர்வீஸ் உங்களுக்கு.
ஆ ம் இது இது சவாரி வண்டி சொல்லுவாங்க, மொட்டை வண்டி, சவாரி வண்டி.
இதெல்லாம் என்ன வண்டி? ஆ ஆ சரி சரி.
இந்த வண்டி ஒரு எண்பதாயிரம் வருங்க.
எண்பதாயிரம். இது போல் எத்தனை வண்டி இருக்குது?
இது மாதிரி பாருங்கள், அந்த பக்கம் ஒன்று இருக்குது,
ஆ ஓகே.
ரெண்டு இருக்குது.
இது கூண்டு வண்டி. ஆ ஓகே ஓகே.
இது சோகு நிறுத்திக்கலாம் வண்டி, சோகு நிறுத்தலாம். இது
இப்போ உங்கள் வண்டி என்னென்ன ஊருக்கெலாம் போயிருக்கு?
எங்கள் ஊர் கல்கத்தா வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
கல்கத்தா வரையும். ஆ
கல்கத்தா அங்கே நம்ம திருப்பதி மாதிரி ஒரு சாமி கோயில் இருக்குங்களாம்மா, அது ஒரு நூறு ஏக்கராங்களாம்மா.
ஆமாம்.
அது சுற்றி காட்டுறதுக்கோசரம் இந்த வண்டி எடுத்து
ஓ சரி சரி.
வண்டி எடுத்துட்டு போனாங்க.
போயிருக்காங்க.
ஓ ஆ
மாடு வச்சுருக்காங்களாம், அது சுற்றி காட்டுறதுக்கோசரம் இந்த மா வண்டி எடுத்து போயிருக்காங்க.
வண்டி வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆளுங்களை ஏற்றிட்டு போய் கோயில் சுற்றி காமிக்கிறதுக்கு இடம் சுற்றி பார்க்க.
இடம் சுற்றி பார்க்கறதுக்கோசரம் நாலு வண்டி வாங்கிட்டு போனாங்க, கட்டை வண்டி.
நாலு வண்டி வாங்கிட்டு.
மாடுக்கு தான் அங்கே இருக்குது எல்லாமே, மாட்டுக்கு தகுந்த வண்டியில் வாங்கிட்டு போனாங்க.
ஓ
நான் தான் கொடுத்தேங்க கோயிலுக்குங்காட்டி.
ஓ சரி சரி. ஓகே ஓகே. எது எதுக்கெலாம் வாங்குறாங்க பாக்கி?
பாக்கி கோயிலுக்கு வாங்கிட்டாங்களா.
ஆ
அடுத்தது வந்து இதெல்லாம் வண்டி ஓட்டுறதுங்க.
ஆ இது என்ன வண்டி?
இது குதிரை வண்டி, இது குதிரை வண்டி.
குதிரை. ஓ இல்லை என்ன அந்த மார்வாடு அந்த குதிரை, காட்டுவாடி குதிரை.
காட்டுவாடி, காட்டுவாடி, மார்வாடி எல்லாம் போட்டலாம், எல்லா வண்டியும் போட்டலாம்.
ஓ ஆ
எல்லாம் இப்போ இது போகாதுன்னு சொல்ல முடியாது.
ஓ சரி சரிங்கண்ணா.
சரிங்களா?
ம்
சரிப்பா. இது குதிரை வண்டி தான்.
குதிரை வண்டி.
இது ஒரு ரூபா வரும்.
ஓகே. இல்லை பெயிண்ட்லாம் அடித்து நல்லா இருக்குது.
ம் இன்னும் நீட்டாக பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க.
ம்
ம்
தேக்கு மரங்கிற லைஃப் டைம் எவ்வளோ நாள்ண்ணா வரும்? எவ்வளோ வருஷம்?
இதுங்களா?
ம்
இது லைஃப் வந்து நம்ம ஆயுசும் கிடக்கு.
கிடக்கும் பராமரிச்சா.
மூணு தலை கெடுக்கிறது, மூணு தலை கெடுக்கிறது.
ம் ஓகே. இது என்ன வண்டிங்கண்ணா?
இதுவும் குதிரை வண்டி தான்.
குதிரை.
இது குதிரை வண்டி தான்.
ஓ இது என்ன இவ்வளோ நீட்டாக இருக்குது?
இதுங்களா?
ஆ பெரிய குதிரை போட்டு ஓட்டுறது.
பெரிய குதிரை போட்டு ஓட்டுறது.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது பூரா எஸ்எஸ்.
என்ன டைப் இது? டேப் வண்டி பொள்ளாச்சி அதுமாரி டைப் சொல்லு.
இது இது வண்டி வந்து பொள்ளாச்சி டைப் இல்லைங்க, இது அந்தியூர் டைப்.
ஆ அந்தியூர் டைப். ஆ சரி சரி.
ஏன் பொள்ளாச்சி பேரை நம்ம சொல்லுவோம், நம்ம பேரை சொல்கிறது.
ஆ ஆ சரி சரிங்க.
அந்த பெரிய குதிரை போட்டுலாம், அந்த வெள்ளை குதிரை அந்த குதிரை ஓட்டு போகலாம்.
ஓ ஓகே ஓகே.
இதெல்லாம் பூரா எஸ்எஸ்ங்க.
ஆ ஆ எஸ்எஸ்.
ம் இதான்
இதில் என்ன ரேட்டு?
இதுங்களா? இது வருங்க ஒரு ஒன்றே முக்கால் வருங்க.
ஒன்றே முக்கா.
இது பாருங்கள், ஒன்று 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 இருபத்தஞ்சி வரும்.
ஒன்று இருபத்தஞ்சி. ஓகே. இது குதிரை தான்.
இது குதிரை தான், அதுவும் குதிரை தான்.
ஓ
அதுக்கு அந்த பக்கம் குதிரை தான். அதுக்கு அந்த பக்கம் லேக்கில் வண்டி.
வாங்க பார்த்து வாங்க.
இது வரையும் குதிரை.
இதெல்லாம் குதிரை வண்டி.
இதெல்லாம் ரேக்லா.
இதெல்லாம் லேக்கில் வண்டி.
இது லேக்கில்.
ஓ உட்காந்து சின்னதாக இருக்குது, நீட்டு மாடு போட்டு ஓட்டிகிட்டு
அந்த பக்கம் எடுத்துக்கலாம் லேக்கில், அந்த பக்கம் எடுத்துக்கலாம். ஓ
ம் இங்கிட்டு போகலாம்.
போகலாம். இப்படி சாய்வலாக உட்காந்து போகணுங்களா?
இல்லை சென்டர் இங்கே உட்காந்துக்கலாம்.
இது மேலே உட்காது. எப்
இல்லை மாடு கட்டிட்டா இப்படி இருக்குங்களா?
ம்
கிராஸா
ஆ அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு. அப்படி தான் குதிரை பாட்டு உட்காந்து
அந்த அளவுக்கு இருக்கும். ஓ
பின்னாடி ரெண்டு பேர் உட்காந்தோம்னா
பார்த்து நல்லா இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும். ஓ சரி சரி. இது எவ்வளோங்க ஐயா?
இது வந்து ஒரு எண்பதாயிரம் வருங்கண்ணா.
எண்பதாயிரம். ஓ சரி சரி.
வீல் பாருங்கள், சைக்கிள் இது இப்போ rickshaw wheel, Rickshaw wheel tyre போட்டுருக்கு பாருங்க.
Rickshaw wheel.
அடித்த டயர் துவச்சி கட்டுப்பா, அது சேர்படுதுன்னு தெரியல.
ஆ
கல் டயர்,
ஓ
கல் டயருங்க. Right tyre tyre
ஆ ஆமாம் ஆமாம்.
tyre tyre வண்டி மாட்டு வண்டி பெரிய வண்டிக்கு போகிற வண்டி அதை போட்டுருக்குறோம்.
டயர். இந்த இந்த டயர் தான் இதுக்கு போட்டுருக்குது.
அதால் இதை ப ரப்பரு.
ஆ லப்பு இந்த டயர் தான் இருக்கு.
ஓ சரி சரி.
லப்பர் பாருங்க. இது வந்து பொள்ளாச்சி வண்டி, பொள்ளாச்சி மாடல், நாங்கள் பூட்டின வண்டி.
ம், பொள்ளாச்சி வண்டி. ஆ ம், நீங்கள் செஞ்ச வண்டி.
ம் இது ஒன்றரை வருங்க.
இது எவ்வளோ சொல்கிறீங்க? ஒன்றரை வரும். Okay okay. இந்த எம்ஜிஆர் ஓட்டின வண்டின்னு ஒன்று சொல்லுவாங்களே, அது எதுங்க?
அதெல்லாம் கொடுத்துட்டுங்களே.
ஆ ஆ அந்த வண்டி பேர் என்னது?
அது போன வருஷம் கொடுத்தாச்சு.
அது குரங்கு தட்டை.
குரங்கு தட்டான். ஒன்றுமே இல்லை இப்போ.
அதெல்லாம் கொடுத்தா கொடுத்தாச்சு.
ஓ சரி சரிங்க.
இது லேக்கில் வண்டி தான்.
இது இது வந்து ஒன்றே முக்கால் லட்சம் வருங்க.
இது எல்லாம் ரேக்கலா. ஒன்றே முக்கால் லட்சம். ஓகே. அதுக்கு அது என்ன மாப்பிள்ளை பொண்ணு போகிற வண்டிங்களா?
அது ஒன்று அது ஒன்றே முக்கால் லட்சம் வரும். அது அது அங்கே போயிடலாம் வாங்க, நல்லாவே போகலாம். யார் தான் போவேணான்னு சொன்னாங்க.
அது குதிரை வண்டி
ம்
ஆ பாருங்க.
அது எல்லாமே இந்த பக்கம் பூரா குதிரை வண்டி தான்.
ஆ
ம் பாருங்க, இது குதிரை வண்டி தான்.
குதிரை வண்டி தான்.
குதிரை வண்டி. இது எவ்வளோ?
இது ஒன்றே முக்கால் லட்சம் வருங்க.
ஒன்றே முக்கால் லட்சம்.
இதில் உட்காந்துக்கலாம், கால் இதில்
இது பூரா ஒன்றே முக்கால் லட்சம் வரும்.
ஆ இது எல்லாமே தேக்கு பூரா.
ஆமாம், எல்லாம் தேக்கு
ம் ம் ஓகே.
சைடு சக்கரத்து பிடிக்கும்.
ம் இதுக்கு வாங்க.
இப்போ இது குதிரை வண்டி தாங்க.
ஆ
நல்லா சாய் பண்ண மண்ணில் படைச்சி இப்படி வச்சுங்க.
ஓ ஓ ஆ
குதிரை இப்படி போய் பின்னால் உட்காந்து நல்லா உட்காந்து சாயமாக
சீட்டில் உட்காந்துக்கலாம், பொட்டிக்குள்ள கால் வச்சுக்கலாம்.
ஜம்முன்னு போவோம்.
குதிரை உதச்சா கூட பாதுகாப்பு காலுக்கெல்லாம்
இதில் உட்காந்துக்கிட்டு.
காலுக்கு பாதுகாப்பு. இல்லை இல்லை உள்ள கால் வச்சுக்கலாம் பொட்டிக்குள்ள,
அதான் அதான் இந்த இது
கால் உள்ள வச்சுக்கலாம்.
உதைக்காது.
பாதுகா உதைக்காது எம்பிலாம்.
ஆ
ஆ
ஓகே ஓகேங்கண்ணா. இது எவ்வளோ?
இதுங்களா? இது ஒ ஒன்று எழுபது வருங்க.
ஆ ஒன்று எழுபது. இதில் நாலு வண்டி இருக்குது.
நாலு வண்டி பார்த்துக்கு
நாலு வண்டிக்கு இதில்
ஓ சரி சரி. அடுத்த கட்டை வண்டிக்கு போகலாங்களா?
கட்ட வண்டிக்கு போகலாம் வாங்க.
ஆ
அங்கேருந்து ஆரம்பி இங்கே வாங்க, இங்கேருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க.
இது என்ன மாட்டு வண்டி வச்சு திடீர்னு தார் ஜீப்பு காட்டுறீங்க?
இது பையன் ஓட்டுற வண்டிங்க.
ஆ ஆ
தார் ஜீப்பு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க.
ஆ
பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வண்டி ஃபுல் கண்டிஷனுக்கு ஏசி வசதியெல்லாம் உண்டு.
ஆ
இந்த வண்டி ஏழரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஏழரை லட்சம். ஓகே. ஃபுல்லாக லைட்டிங் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சகல வேலையும் பாருங்க. கேப்டன் பிரபாகரை ஓட்டிகிட்டு வர்றாருல்ல நம்ம விஜயகாந்த் ஓட்டுற அந்த மாதிரி வண்டிங்க இது.
ஆ விஜய். ஓ மாட்டு வண்டிக்கு இதுக்கும் போட்டி வச்சா எது ஜெயிக்கும்?
மாட்டு வண்டி யாருங்க, மாட்டு வண்டி மாடு போட்டு ஓட்டுறது. இது மோட்டாருங்க.
இல்லை தோரணைன்னு ஒன்று இருக்குல்ல.
தோரணம் எல்லாம் இது லுக்கான வண்டி தாங்க.
ஆ ஆ ஆ நீங்கள் மா அப்படியே காரை பார்த்தோன்னே மாட்டு வண்டியை விட்டுட்டீங்க.
மாட்டு வண்டி ஈக்குவலாக இது லுக்கான வண்டிங்க. ஐயா இது பையன் விரும்பி கேட்டால் வாங்கி கொடுத்தேன்.
ஆ
ஓட்டினா ஓட்டுறா, ஓட்டல விற்று போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி.
இது மோட்டார் ஒன்றும் வீண் போகாதுங்க. இந்த மாடல் கிடைக்கிறது கஷ்டங்க.
ஆ சரி சரிங்க.
நல்ல கண்டிஷனான வண்டிங்க. இன்றைக்கி இது கிடைக்கிறது கஷ்டங்க.
ம் என்ன வண்டிங்க?
இது வந்து சைக்கிள் தட்டாங்க.
ஆ
இது விலை வந்து இருபதாயிரம் வருது.
இருபதாயிரம்.
ம் இதுங்களா?
ஓகே. இது?
இது கட்ட வண்டிங்க.
இது மாட்டு வண்டி, கட்ட வண்டி.
ம் ரெண்டு லட்சம்.
இது ரெண்டு லட்ச ரூபா இருக்குது.
இது போல் எத்தனை வண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இது பாரு பாருங்க, பதினேழு வண்டி கொடுத்துருக்கு. இதில்
பதினேழு வண்டி. இது என்ன என்ன மரம் இப்படி இருக்கு?
எல்லாம் தேக்கு.
நல்லா பல ஃபுல்லாகவே தேக்கு தான். சக்கரம்.
ஆமாம், ஃபுல்லாகவே தேக்கு பாருங்க.
ஆ இது இது என்னங்கன்னா இது பேர் என்ன சொல்லுவீங்க?
நுகம்.
நுகம் அதெல்லாம் மாடு போடுறது.
நுகம். மாடு பூட்டுறது.
ம்
இதுங்க இது
அது சக்கரம், தேக்கு
இது சக்கரம்.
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 இது தேக்கு, ஃபுல்லாக தேக்கு,
ஃபுல்லாக தேக்கு.
ம் பாருங்க,
ஃபுல்லாக தேக்குங்க.
இது இது
கும்பம்,
கடையாணி.
இது அச்சாணி.
அச்சாணி
அச்சாணி. ஓகே. எல்லாமே தேக்கு அந்த அச்சாணியை தவிர.
ம்
ம் ம் பதினேழு வண்டி கொண்டு வந்திருக்கீங்க.
எல்லாம். ஆமாம், எல்லாமே தேக்கு.
பதினேழு வண்டி கொண்டு வந்துருக்கோம் பாருங்க.
எல்லாம் எல்லாமே ஒரே ரெண்டு லட்சமா?
ரெண்டு விலை வச்சு கம்மி வருங்க. முன்ன பின்ன
ஆ
முன்ன பின்ன வரும்.
முன்ன பின்ன கொடுக்கலாங்க.
அனுசரித்து கொடுப்பீங்க. இப்போ காண்டாக்ட் பண்ணணுன்னா நம்பர் அது போல் சொல்லுங்கள்.
ஆ என் நம்பர் பண்ணால் என் பேர் எம் சுப்பிரமணிங்க.
ஆ
ஊர் அந்தியூருங்க, ஈரோடு மாவட்டங்க.
ஆ அந்தியூரில் எந்த இடத்துல இருக்கீங்க?
அந்தியூர் அண்ணாமலையில் இருக்கிறேன்.
அண்ணாமடு. அங்கே வந்து கேட்டால் சொல்லுவோம்.
பவானி மெயின் ரோடு.
அந்த ரவுண்டான ரவுண்டாக ஒட்டினா மாதிரி.
ஆ அங்கே வந்தால் வண்டி.
நம்ம கடை தான்.
Okay okay.
ரவணாண்டே இருக்குது முதல் கடை நம்மளுக்கு தான். வேல் கடை வேறு இருக்குது.
ஆ ஓகே.
கடப்பறை வேலு, மம்டி எல்லாமே இருக்கு.
கடப்பாறை வேலு விவசாயத்துக்கு உண்டானது, வீட்டுக்கு
ஆ
எல்லாமே கடையில் வச்சுக்கிறோம்.
உண்டானது எல்லாம் கிடைக்கும் நம்ம கடையில் கிடைக்கும்.
ஓகே. இப்போ இப்போ இந்த வண்டியோட சிறப்பம்சம்னா என்ன?
இந்த சிறப்பு அம்சம் என்னென்னா, அன்னைக்கு இது விவசாயத்துக்கு பயன்ப பயன்படுத்தினாங்க.
ஆ
இன்றைக்கி வந்து ஷூட்டிங்க்கு போகுதுங்க.
ஷூட்டிங் போகுது.
ஷூட்டிங் போகுது ஒன்று.
ஆ
ரெண்டாவது வந்து பொண்ணு மாமன் இன்றைக்கி தாய் மாமன் சீர் கொண்டு வர்றாங்களுங்க, அதுக்கெல்லாம் அந்த வண்டி பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம். சரி, இப்போ அந்த காலத்தில் விவசாயம்னா என்னென்ன யூஸ் பண்ணாங்க இதை வச்சு?
அன்றைக்கெல்லாம் மண், காட்டு குப்பை மண் எல்லாம் இந்த வண்டி தான் வலிச்சாங்க.
ஆ இப்போ நெல் இருந்தாலும்
இதில் பாடி கட்டிக்குவாங்க.
ஆ சரி, ஆமாம், எல்லாம் அறுவடை
அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
இதில்
பண்ணி இங்கே இருங்க.
சைடு இது வரும்,
சைடு பாடி கட்டிங்க.
ஆ ஆ
தட்டு வரும்.
ஏனுங்க,
ஆ
பாடி கட்டினா ஃபுல்லாக லோடு பண்ணிக்கலாங்க.
எந்த ப எந்த கல் தடம் முள்ளு தடம்
அப்படியே
ஆ எல்லாத்துக்கும் போவோம், பஞ்சர் ஆகாது.
எல்லா பக்கமும் இந்த வண்டி போகும். பஞ்சர் ஆகாத பேச்சுக்கே இடமில்லை,
வண்டி பஞ்சர் ஆகி பிறகு பஞ்சர் ஆகாது.
பஞ்சர் ஆகாத வாய்ப்பே இல்லைங்க.
இந்த மேடு பள்ளம்லாம் ஏறி இறங்கிடும்.
எல்லாம் ஏறியாரு.
எல்லாம் ஏறி இறங்கிடும்.
ஆ
சும்மா அப்படி நொடியில் அன்றைக்கெல்லாம் பருகூர் மலைக்கு, மைசூர் மலைக்கு இந்த மாதிரி வண்டி தான் ஒந்தனையிலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி சாஞ்சிட்டு போகுது.
ஆ ஆ ஒன்றும் ஆகாது.
அதில் அந்த வண்டி போகும். எந்த காலத்துக்கும் ஒன்றும் ஆகாது.
அந்த காலத்து இன்ஜினியரிங் உருவாக்குனது.
ஆமாங்க.
மெயினாக வந்து காட்டு தோட்டத்துக்கெல்லாம் வந்துன்னா இந்த குப்பை இந்த பாடி கட்டுன்னு வச்சுங்க, குப்பையெல்லாம் மேலே லோடு பண்ணி போட்டு ஈஸியாக அப்படியே இழுக்க தேவையில்லைங்க.
ஆ ஆ ஆ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அப்படி தூக்கணும்னா ஈஸியாக அப்படியே இழுத்துவிட்டு
ஆ
ம்
மக்கி அதை மாட்டை பூட்டி அப்படி கொண்டு வந்துடுவாங்கன்னு பாருங்களேன்.
ம்
ஓகே ஓகே.
அப்போ ஈஸியான வேலை இதுதாங்க.
இதுதான் டிராக்டர் வந்துருக்கு, அது வேற
இப்போ தான் டிராக்டர் வந்துருச்சு, அதுக்கு பதிலாக.
டிராக்டர் வந்து டெம்பு
மாட்டிக்குது.
ஆ அது வேணால் என் சேத்துல இறங்கிங்க, இது
ஆ இன்னும்
ஆ போயிடும்.
அப்படி போயிருங்க, அப்படி இழுத்துட்டே போயிருங்க.
இன்னும் வீட்டில் ஒரு பத்து வண்டி இருக்குதுங்க.
ஓ ஆ ஒரு ஒரு வண்டியாக வருது.
பாரு வந்துட்டு இருக்கு பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, ஒன்றா வந்துட்டு இருக்குது.
ஓ சரி சரி.
வேலையை தம்பி கொண்டா எப்படி
இதுதான் மூட்டையோட ஒரு வண்டி நிற்குது. இது என்ன வண்டி?
இந்த மூட்டைக்கு சைலேஜுங்க.
சரி, அதாங்க இது மாட்டு
சைலேஜ்னா?
சைலேஜ்னா சோள
தீவனம்
ஆ
சோளக்கிறது இருக்குல்லங்க, துளுக்காணி சோளக்கிறது.
சோளக்கருதுங்களா,
ஆ
அதை வந்து நாங்கள் காட்டுக்குள்ளேயே வெட்டிங்க,
ஆ
அரைச்சி பாக்கெட் அப்படி கவர்
நாங்கள் அரைச்சி கவர் பண்ணி பாக்கெட் போட்டு பண்ணிடுறோங்க.
ஓ
ஒரு ஐம்பது கிலோ கவர் வருங்க.
ஆ ஆ
இந்த கம்பெனி இப்போ ஆரம்பிச்சிருக்குதுங்க.
ஓ ஓ சரி சரி.
அண்ணாமலையில் வந்து இருளக்கவுண்ட கொட்டாயில் ஆரம்பிச்சிருக்குது.
ஆ ஓ சரி சரி.
இது வந்து இப்போ தான் புதுசாக போட்டிருக்குறேங்க.
ஆ
நல்லா மூவிங். அது குதிரை, ஆடு, மாடு எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடு.
ஆ இது ஒன்று ஐம்பது கிலோங்களா?
ஒன்று ஐம்பது கிலோங்க.
ஓ சரி சரி. இது என்ன வண்டி?
இது கட்டை வண்டி.
கட்டை வண்டி. ஓ
இது அந்த காலத்து வண்டி, முதலுக்கு சம்பாரிச்ச வண்டி இந்த வண்டி தாங்க.
ஆ ஆ
ஆ அப்புறங்க இது இந்த சைலேஜ் வந்துங்க மாட்டுக்கு தே நாங்கள் விற்கிறது வந்துங்க ச டன்னு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ ம் ஆ எங்கே டெலிவரி?
டெலிவரி நான் கொடுக்க மாட்டேன், அதாவது நாங்கள் ஏற்றி விட்ற வண்டியில் அது வந்து ஆறாயிரத்தி எழுநூறு டன்னு விலை.
ஆ ஆ ஓகே. நம்ம டெலிவரி சார்ஜ் கொடுத்து எடுத்துக்கணும்.
ஆமாம், அது அந்த மிஷினுங்க
ஓ
டெலி டெலிவரி சார்ஜ் தனியாக போட்டுருவோம்.
தனி.
ஓ இது இந்த மிஷின் அறுக்க அறுக்க சுருட்டிடுங்களா இது போல்?
அப்புறம் வாங்க. ஆமாம், இந்த மிஷின் தாங்க அறுக்கிற மிஷினு.
ஆ
பாருங்கள், ஆசாரி வேலையை பார்த்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ஆ தொழிலதிபர் தான்.
ஆமாம், ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நடந்துட்டு இருக்குதுங்க.
ம் ஆ சரி சரி.
பாருங்கள், எல்லாமே
இதுதான் காட்டுக்குள்ளே வெட்டுறது.
ஆ ஓ
இந்த காட்டுக்குள்ளே வெட்டுற மிஷினுங்க.
பல்லு பல்லா இருக்கும் பாரு,
ஆமாம்.
ரோல் ரோல் மிஷினு அங்கே வீட்டில் இருக்குது.
ஓ ஆ ஓ
வெட்டி அதில் அள்ளி அதில் போட்டுருவோம். அதை அப்படியே வண்டியில் கொட்டிடுவாங்க.
ஆ ம்
ஓ
கொட்டிடுவாங்க இங்கே அரைச்சி மிஷின் கூட கொடுத்து அரைச்சி கொண்டாந்து பாக்கெட்டில்
ம்
ஓ சரி சரி.
இந்த ஒரு வண்டி ஆச்சுங்களா?
நம்ம அந்த ஃபுல் பேட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறையா வண்டிகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பாரம்பரியத்தோட அடையாளங்க, நம்ம தமிழரோட பாரம்பரியத்தோட அடையாளம். இன்றைக்கி அழிஞ்சிருச்சு. நிறைய பேர் வாங்க விரும்புகிறாங்க.
ஆனால் மாடு இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். இல்லைனா வாங்கி சோக்கு தாங்க நிறுத்தலாம். ஓகேங்களா? நிறையா இருக்குது பாருங்கள். ஒரு ஏக்கரில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது வண்டி வந்திருக்கான். ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணால் தான் நிறைய பேருக்கு தெரியுங்க. சூப்பராக இருக்குது. இது போல் வண்டி யார் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்தியூருக்கு வாங்க. வர சனிக்கிழமை வரையும் இருக்குங்க சந்தை. ஓகேங்களா?